இனிய காலை வணக்கம்னு சொல்லலாம், இரவு வணக்கம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. 3/3/2025 திங்கட்கிழமை வின்வின் கம்பெனிக்கான Kerala lottery கணிப்பு. இது இன்றைக்கி போட்ட போஸ்ட்டு, நேற்று போட்ட வீடியோவில் நம்ம சொன்ன இந்த 2022 பேட்டர்ன். ஸோ இந்த வீடியோலேயே இப்போ நான் போட்டு இந்த வீடியோ ஃபாலோஅப் நம்பர் நான் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த ஃபாலோஅப் நம்பருக்கான வேலிடிட்டி கண்டிப்பாக 10ஆம் தேதிக்குள்ளே அது ரிஃப்ளெக்ட் ஆகணும். அதுக்கான டீட்டெயில்ஸு, அந்த எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து 2ஆம் தேதி டெலிகாஸ்டான வீடியோவை போய் பார்த்துக்குங்க. மெயினான விஷயம், ஒரு 5 பாகங்கள் வந்து இன்னும் பெண்டிங்காக இருக்குது, டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு. ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானும் ஆல் நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ எந்த நேரத்தில் நம்ம போடக்கூடிய வீடியோவாக இருந்தாலும் உங்களுக்கு கமெண்ட்ஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்துடும். ஸோ நான் வந்து ஒரு கமெண்ட் ஒன்று கேட்டிருந்தேன். நம்ம தினம் தினம் சொல்லக்கூடிய விஷயத்தில் சாப்பாடு வாங்கி கொடுங்க, லாட்டரிக்கு ஒதுக்கக்கூடிய பணத்தை மிச்சப்படுத்தி சாப்பாடு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்கிற விஷயம் நீங்கள் ஏற்றுக்கக்கூடியதாக இருக்குதா இல்லையா அப்படின்றது. ஸோ இன்றைக்கி ரீசனபுளாக பார்த்தீங்கன்னா ஒரு 4D மிஸ்ஸுன்றதை விட எல்லா பேட்டர்னையும் நம்ம மார்க் பண்ணி நம்ம வீடியோ மூலமாக போட்டுட முடியாது. ஸோ நிறைய நம்பர் இன்க்ரீஸ் ஆயிரும். ஆனால் ஒன்று, க்ளூ நம்பர் என்ன வருது என்ன வரப்போகுதுன்றதை உங்களுக்கு தெள்ள தெளிவாக நான் மென்ஷன் பண்ணி கொடுத்து சொல்லியிருக்கேன். இன்றைக்கும் நம்ம அட்லீஸ்ட் ஆல் போர்டு அந்த மாதிரி ஏதாவது ரேஞ்சில் கொடுத்து இருந்தால் ஓகேங்களா, ஆல் போர்டு ரேஞ்சில் கொடுத்துருந்தா நான் இந்த இடத்த சொல்லும் போது மெயினாக சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மார்க் பண்ணி சொல்லியிருப்பேன். இந்த 5 9 அதுதான். ஆனால் நம்ம இந்த இடத்த கம்பேர் பண்ணும்போது பாருங்கள், ஸோ இன்றைக்கி ரிசல்ட் எந்த மாதிரி போயிருக்கோன்னுட்டு நம்ம நடந்து முடிஞ்சதை பற்றி சொல்ல வேண்டாம். இப்போ ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், 85 இந்த ரேஞ்சை வந்து நான் க்ளூ நம்பராக நான் உங்களுக்கு சொல்கிறேன். க்ளூ நம்பர் வந்து 85 சொல்லிட்டு தான் 758, 485, 385க்கு 485, 958ன்னு சொன்னேன். 85க்கு 95 மார்க் பண்ணேன். ஆனால் இந்த இடத்துல 96ன்னு ஒரு இடம் இருக்குது ஓகேங்களா. 8க்கு 9, 5க்கு 6. ஸோ அந்த 96க்கு நான் ஆக்சுவலாக வந்து வீடியோ இப்போ அதில் தான் போட போகிறேன். இருந்தாலும் இதிலேருந்தே காமிச்சா தான் நம்ம எதுவும் எடிட்டிங் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாத மாதிரி தெரியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 4769 இன்றைக்கி வந்த ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். ஸோ எக்ஸாக்டாக இதை தான் நான் டாப்பாக கொடுத்து இருந்தால் இன்றைக்கி ஒரு மாஸ் கிளாஸ் இட்டு வந்து கிடச்சிருக்கும் ஓகேங்களா. அதனால் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ என்னோடய கேள்விக்கு தயவு செஞ்சு பதில் கொடுங்க. இந்த இடத்துல இப்போ நீங்கள் இதை கேட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக எல்லாருக்கும் கமெண்ட்ஸுக்கு பதில் எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம லாட்டரிக்கு நீங்கள் ஒதுக்கக்கூடிய பணத்தை மிச்சப்படுத்தி 10% மிச்சப்படுத்தி சாப்பாடு வாங்கி கொடுங்க, எல்லா பகுதியிலும் எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு சொன்ன விஷயம் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கா, இல்லை தினம் தினம் இதை சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. ஆனால் மெஜாரிட்டியான கருத்து என்ன கருத்து கிடைக்குது, என்ன கருத்து வருதுன்றதை நான் பார்க்கணுன்றது போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்கான கமெண்ட்ஸ் அந்தளவுக்கு வரல. ஸோ வெகு விரைவில் 4D achievement பண்ண போகிறோன்றதுக்கு உதாரணத்துக்கு 2ஆம் தேதிக்கு போட்ட வீடியோவுக்கு கிட்டத்தட்ட நெருங்கி இருக்குது. ஸோ இதை தான் நம்ம 2022 தான் இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணி 3ஆம் தேதிக்கு 3ஆம் மாதத்துக்கு 2025 திங்கட்கிழமை வின்வின் கம்பெனிக்கு நம்ம கணிப்பு கொடுக்க போகிறோம். இதுதான் அந்த சேட்டு, ஓகேங்களா? அந்த சேட்டில் நான் மெயினாக எடுத்து இருந்தது இங்கே 85, ஓகேங்களா? 85. அந்த 85க்கு 96ல் ரிசல்ட் இன்றைக்கி போயிருச்சு, ஓகேங்களா? 96க்கு ரிசல்ட்டு போயிருச்சு. ஸோ க்ளூ நம்பரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கினீங்க அப்படின்னா நீங்களும் க்ளூ நம்பர் தனியாக எடுக்கலாம், செப்பரேட்டாக எடுக்கலாம். ஸோ இதுக்காக வந்து எல்லாருமே ஒரே நம்பரை ட்ரை பண்ணுறதை விட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி க்ளூ நம்பரை பேஸ் பண்ண மாதிரி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தருக்காவது வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நான் இதுக்கு முன்னாடி இல்லை, இத்தனை ஒரு 2-3 வருஷமாகவே நான் சொல்லிட்டு வரேன், நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே ஒரு கொஸ்டின் பேப்பர் மாதிரி தான், ஓகேங்களா? ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் மாதிரி தான். இந்த தேர்வுக்கு வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர்லேருந்து நிறைய பேர் படிப்பாங்க. ஸோ அந்த மாடல் கொஸ்டின் பேப்பரில் படிக்கிற கேள்வியே தேர்வில் வருமானு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆனால் எந்த டைப் ஆஃப் கொஸ்டின் வரும்ன்றது நம்மளுக்கு ஓரளவுக்கு நாலேஜ் வந்துடும். அதே மாதிரி தான் இப்போ நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பேட்டர்ன். க்ளூ நம்பர் அப்படின்னு சொன்னால் இந்த க்ளூ நம்பரை பேஸ் பண்ண மாதிரி வேறு எங்கெல்லாம் க்ளூ நம்பர் இருக்கோ அதெல்லாமே நீங்கள் டார்கெட் பண்ணி உங்களோட ஐடியாவுக்கு என்ன பேட்டர்ன் கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்கறத தான் போடணும் அப்படின்றது எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. நான் வந்து இது இப்படி வரப்போகுது, இப்படி வரலாம், இந்த மாதிரி வந்திருக்கு, இப்படி வரப்போகுது அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். அதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. இப்போ பாருங்கள், நாளைக்கு நம்ம ஒரே ஒரு டார்கெட் பண்ணலாம், ஒரே ஒரு பேட்டர்ன், ஓகேங்களா? வேறு எதுவுமே வேண்டாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 85, ஓகேங்களா? 80, இது வந்து 85, இந்த பேட்டர்னில் 96. அப்போது இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? 8லேருந்து 9 ஆச்சு, 5லேருந்து 7 ஆச்சு. இப்போ எங்கே போகணும்? 07க்கு போகணும். அப்போது 07க்கு போகும்போது இந்த பேட்டர்னில் ஆல் தான் மந்த்து முடிஞ்சிச்சு. ஸோ இதுக்கு கீழே வந்து அடுத்த மாதம் மே மாதம் இதுக்கு கீழே நம்மளுக்கு பாசிபிலிட்டி இல்லை. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன்லேருந்து கீழே இறங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு பாசிபிள் இல்லை. ஓகேங்களா? அதனால் நான் வந்து எப்படின்னா இங்கே ஒரு 07 இருக்குது. ஓகேங்களா? நல்லா பார்த்துங்க. 07 நம்ம இப்போ இதுதான் ஃப்ரெஷ்ஷாக 96ன்னு ஏதோ ஒரு சேட்டில் கிடைக்கிது அப்படின்னா நம்ம மேலே ஏறுவோம்ல ஒரு ஸ்டெப்பு, அந்த மாதிரி. இல்லை ஏப்ரல் மாதம் வந்துருச்சு, மே மாதத்தில் 07 07 வந்து எனக்கு இங்கே கிடைக்கல. ஓகேங்களா? 07 வந்து மே மாதத்தில் எனக்கு 07 கிடைக்கல. ஸோ ஃபுல் கம்ப்ளீட்டாக நான் பார்த்தாச்சு. அப்போது 07 கிடைச்ச பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா, ஏன் முன்னாடியே வீடியோ போடுறேன்னா அட்லீஸ்ட் இந்த படுக்கிற நேரத்தில் கொஞ்சம் திங்க் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல கணிப்பு, நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இப்போ இங்கே 07 போட்டோம். அப்போ நல்லா பாருங்கள், 0 8 5 9 7 இங்கே சொன்ன மாதிரி நம்மளுக்கு 07. இப்போ 07 பேட்டர்ன் ஃபுல்லாக நம்ம டார்கெட் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம அடுத்த மாதம் அந்த மாதிரி போகலை, பிகினிங் மந்தில் போகிறோம். அப்போ பிகினிங் மந்தில் போகும்போது இங்கே 07 பேட்டர்னில் இருக்கக்கூடியது நான் இங்கே எடுத்துட்டேன். ஓகேங்களா? 07 பேட்டர்னில் இருக்கக்கூடியதை அப்படியே நம்ம இங்கே எடுத்தாச்சு. இப்போது 07லேயும் மெயினாக எல்லாத்துலேயும் இந்த 5 6 7 அப்படின்னு வருதுல்ல, அந்த பேட்டர்னை மட்டும் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி நம்ம கணிக்கலாம். இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 4 8 9 1 4 8 9. அப்போ 4ன்றது காமன், 7 4 4 வந்து டி போர்டு வந்து காமன். நான் சொல்கிறேன் பாருங்கள், டி போர்டு காமன் 4க்கு அங்கே வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது 1. அப்புறம் பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே 4 8 9. ஓகேங்களா? இதுதான் கிடச்சிருக்கு. அப்போது இது இங்கே கிடைக்கும்போது நம்மளுக்கு 1 டி போர்டுக்குன்னு நம்ம வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா 1 4 9 8. ஓகேங்களா? இது 1. அப்புறம் 1 9 4 8. ஓகேங்களா? அப்புறம் 1 4 8 சாரி 1 9 8 4. ஓகேங்களா? இப்போ 4 நம்பர் ஆச்சா? இப்போ அடுத்தது 1 9 4 8. இதுதான் எழுதணுமா? அப்போ 1 8 4 9. ஓகேங்களா? இது 9. அப்போது 1 8 9 4 இப்படி எழுதணும். அப்போது நம்மளுக்கு ஃபாலோ அப் நம்பரில் நான் ஒரு நம்பர் கொடுத்தேன், 841ன்னு கொடுத்தேன். ஸோ அதனால தான் ரெண்டாவது நாள் போட்ட வீடியோ, செகண்ட் டேட் அன்றைக்கி போட்ட வீடியோவை நல்லா பார்க்கணும் அப்படின்ட்டு. ஸோ அப்போது அதில் வந்து 8 1 4ன்றது. அப்போ 9 இங்கே திருப்பிக்கிங்க. இந்த ஒரே ஒரு பேட்டர்ன் மட்டும் நீங்கள் திருப்பி யூஸ் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? 841 இதை ஃபாலோ அப் தான். இந்த 841 ஃபாலோஅப்பில் இருக்கிறது 841 814 இது வந்து ஃபாலோஅப்பில் இருக்குது. சரி, நீங்கள் இதை வந்து கண்டினியூஸாக இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க. இப்போ அடிஷ்னலாக இருக்கிறது, அடிஷ்னலாக எடுத்தால் தான் நம்ம வந்து ஆல் போர்டுக்கான ஏபிபிசிஏசி கணிக்க முடியும். இதை நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். 4941 4941 இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. 7802 7122 இது எல்லாமே அடிஷ்னல் தான். 7472 7472. அடுத்தது 5552. இப்போது இங்கே நம்மளுக்கு தேவையானது என்னென்னா, இதில் எது எது ஃபாலோப்பில் இருக்குது, இதோட பேட்டர்ன் வந்து இங்கே இருக்குது. 941 இருக்குது, 941. அப்போ இந்த 841ன்னு கொடுத்தேன், 941 9 9 1 4 யூஸ் பண்ண போகிறீங்க. அடுத்தது நம்மளோட 47 பேட்டர்ன் நம்மளுக்கு பென் இதில் இருக்குது. அப்போது 7472. ஓகேங்களா? இம்பார்ட்டண்ட் நோட் பண்ணுறேன், இம்பார்ட்டண்ட் நான் சொல்கிறேன், இம்பார்ட்டண்ட் இருக்கும் நோட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இப்போது மெயினானது இதோ இது ஒரு மெயினு. ஓகேங்களா? அடுத்தது இந்த பேட்டர்ன் எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். இதை சார்ந்த மாதிரி ஃபாலோஅப் நம்பரில் நம்மளுக்கு 7472 இருக்கிறதால இது இம்பார்ட்டண்ட். ஸோ இங்கே ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஓகேங்களா? ஆல் போர்டுக்கு மாஸ் ஹிட்டு நாளைக்கு 4 வரும், வரலாம். ஓகேங்களா? வரும்ன்றதை விட வரலாம்னு சொல்கிறேன். ஏன்னா அதுவும் வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. எல்லாமே நம்ம கணிப்பு தான் எடுக்கிறோம். 99.9% 4 ஆல்போர்டு ஹிட் ஆகும். இப்போ 4ஓட பேர் என்னென்னலாம் இருக்குது? 49, 94. ஓகேங்களா? அதே தான் இது வந்து பவரில் இருக்கக்கூடிய பேர் 49, 94, 14, 41 ஆல்ரெடி ஃபாலோஅப் நம்பர். ஓகேங்களா? 14, 41 ஃபாலோஅப் நம்பர். அப்போது அடுத்தது 8448. ஓகேங்களா? ரொம்ப போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்கோன்னா 8448 அதையும் ஒன்று மைனஸ் பண்ணால் ஃபாலோஅப் நம்பர் 4774. கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய ஒரு 4D நாளைக்கு மேக்ஸிமம் ஹிட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஸோ இம்பார்ட்டன்ட் இருக்கும், நான் பெருசாக எழுதுகிறேன். 7472. ஓகேங்களா? 7472 1948 1948. ஓகேங்களா? 1948. அடுத்தது 4941 4914. இங்கே எங்கே சுற்றி சுற்றி பார்த்தாலும் ஒரே நம்பர் மாதிரி தான் இருக்கும். எல்லாமே 41 94 84. அதனால் எது இம்பார்ட்டண்ட் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தெள்ள தெளிவாக இந்த கணிப்பு எப்படி உருவாச்சுன்றதை உங்களுக்கு எடுத்து சொல்லியாச்சு. அதில் இம்பார்ட்டண்ட், மிக மிக இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்க்கும்போது 84 74 94 இங்கே இருக்கக்கூடியதில் இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? 84 94 74. ஏன் 84 சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை 849ன்னு போகலாம். அப்படி இல்லாட்டி நம்ம ஃபாலோஅப் நம்பர் கொடுத்ததில் 9814, இதுவும் ஃபாலோஅப் நம்பர் 9841. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 84, இங்கே வந்து 84. ஓகேங்களா? இங்கே வந்து 94, இங்கே வந்து 94. அடுத்தது 7447. அப்போ இதை உல்ட்டா பண்ணி போட்டிங்க அப்படின்னா 2747. அப்போது ஏபி பேட்டர்ன் மட்டும்தான் ஹிட் ஆகுமா 7484னா? ஸ்பெஷலாக டைப் பண்ணுறவங்க ட்ரை பண்ணுறாங்க 74 AB, 84 AB, 94 AB try பண்ணலாம். ஓகேங்களா? நான் கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஒரு ஹிட்டு இருக்குது அப்படின்றது மட்டும் எனக்கு படுது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கமெண்ட்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. நான் ஆரம்பத்தில் கேட்ட கேள்விக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பதில்கள் போடலாம். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.